வணக்கம் மாணவர்களே. இரண்டாம் மொழி தமிழ், தரம் 6, பாடம் 5. படம் பார்த்து பேசுவோம். இந்த படத்தை அவதானியுங்கள். படத்தில் என்ன தெரிகிறது?
ஒரு நிலா தெரிகிறது.
ஆம், இங்கே ஒரு நிலா இருக்கிறது. அது முழு நிலா, ஃபுல் மூன். அதை பௌர்ணமி நிலவு என்றும் கூறுவார்கள். வேறு என்ன தெரிகிறது?
எனக்கு இதன் ஒரு பிள்ளை ஒரு அம்மா,
ஒரு அம்மாவும் ஒரு பிள்ளையும் இருக்கிறார்கள்.
ஒரு பிள்ளையும்.
அம்மாவும் மகனும் இருக்கிறார்கள் என்றும் கூறலாம். மகன், சன். வேறு என்ன தெரிகிறது?
எனக்கு இது ஒரு
ஒரு பறவை. என்ன பறவையின் பெயர் என்ன என்று சொல்வீர்களா?
பருந்து.
அது ஒரு ஆந்தை.
ஆந்தை.
அது ஓர் ஆந்தை.
ஆந்தை
மரத்தில் ஓர் ஆந்தை இருக்கிறது.
இருக்கிறது.
வேறு என்ன தெரிகிறது?
ஒரு பழைய வீடு.
அதை எவ்வாறு அழைக்கலாம்? குடிசை என்று சொல்லலாம். ஒரு சிறிய வீடு இருக்கின்றது, ஒரு குடிசை என்றும் கூறலாம்.
குடிசை.
வேறு என்ன தெரிகிறது? இது என்ன?
I call mountain or hill.
Mountain. தமிழில் என்ன கூறுவோம்? மலை.
மலை.
இங்கே ஒரு மலை இருக்கின்றது. வேறு என்ன? வானத்தில் வேறு என்ன தெரிகிறது நிலாவை தவிர?
ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள்,
நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள், பல நட்சத்திரங்கள் தெரிகின்றன. வேறு என்ன தெரிகின்றது? நீரில் என்ன இருக்கின்றது?
பூக்கள்,
என்ன பூக்கள் இருக்கின்றன?
தாமரைப்பூ,
தாமரை பூக்கள் நீரில் இருக்கிறன. அம்மாவின் தலையில் என்ன இருக்கிறது?
பூக்கள்,
பூமாலை கட்டியிருக்கிறார். தலையில் பூமாலை வைத்திருக்கிறார். அம்மாவின் கைகளில்
காப்பு வச்சிருக்க,
காப்புகள் அணிந்திருக்கிறார். அம்மா கையில் என்ன வைத்திருக்கிறார்?
சாப்பாடு.
சாப்பாடு வைத்திருக்கிறார். அம்மாமார் பிள்ளைகளுக்கு நிலாவை காட்டி உணவூட்டுவார்கள். அங்க பாருங்கோ நிலா என்று சொல்லி சாப்பாடு ஊட்டுவார்கள். இந்த அம்மாவும் நிலாவை பார்த்து பாட்டு பாடி மகனுக்கு சாப்பாடு கொடுக்கிறார். இப்போது நாங்கள் கூறிய சொற்களை எழுதுவோமா?
ஓம்.
நிலா,
நிலா,
ஆந்தை,
ஆந்தை,
மரம்,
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 மலை,
மலை,
குடிசை,
குடிசை,
அம்மா,
அம்மா,
மகன்.
மகன்.
தாமரை பூக்கள்,
தாமரை பூக்கள்,
பூமாலை,
பூமாலை,
காப்புகள்,
காப்புகள்,
சாப்பாடு,
சாப்பாடு,
இலைகள்,
இலைகள்,
நட்சத்திரங்கள்,
நட்சத்திரங்கள்,
குளம்.
குளம்.
மீண்டும் வாசியுங்கள்.
நிலா, ஆந்தை, மரம், மலை, குடிசை, அம்மா, மகன், தாமரை பூக்கள், பூமாலை, காப்புகள், சாப்பாடு, இலைகள், நட்சத்திரங்கள், குளம்.
நன்று. இப்போது இந்த பாடலை வாசிப்போம். அதன் பின் பாடி பழகுவோம்.
ஓம்.
நான் ஒரு தடவை கூற மீண்டும் கூறுங்கள்.
ஓம்.
நிலா நிலா ஓடி வா.
நிலா நிலா ஓடி வா.
நில்லாமல் ஓடி வா.
நில்லாமல் ஓடி வா.
மலை மேல் ஏறி வா.
மலை மேல் ஏறி வா.
மல்லிகைப்பூ கொண்டு வா.
மல்லிகைப்பூ கொண்டு வா.
நிலா நிலா ஓடி வா.
நிலா நிலா ஓடி வா.
நில்லாமல் ஓடி வா.
நில்லாமல் ஓடி வா.
இப்பொழுது நாங்கள் இப்பாட்டை பாடி பார்ப்போமா?
ஓம்.
நான் ஒரு வரியை பாட நீங்கள் திரும்ப பாடுங்கள்.
ஓம்.
நிலா நிலா ஓடி வா.
நிலா நிலா ஓடி வா.
நில்லாமல் ஓடி வா.
நில்லாமல் ஓடி வா.
மலை மேலேறி வா.
மலை மேலேறி வா.
மல்லிகை பூ கொண்டு வா.
மல்லிகை பூ கொண்டு வா.
நிலா நிலா ஓடி வா.
நிலா நிலா ஓடி வா.
நிலா நிலா ஓடி வா.
நிலா நிலா ஓடி வா.
இப்பொழுது நாங்கள் சேர்ந்து பாடுவோமா மாணவர்களே?
ஓம்.
நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா,
மலை மேலேறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா.
ஓடிவா, நில்லாமல் ஓடிவா.
சொல் அறிமுகம். வா,
வா,
ஓடி, மேல், ஏறி, நில்லாமல்,
ஓடி, மேல், ஏறி, நில்லாமல்,
கொண்டு வா,
கொண்டு வா,
மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ.
செயற்பாடு 1. படம் பார்த்து ஓரெழுத்துச் சொற்களை கற்போம். ஓரெழுத்து, ஒன் லெட்டர். ஓரெழுத்துச் சொற்கள், ஒன் லெட்டர் வேர்ட்ஸ். பூ,
பூ, தீ, கை, ஈ, மா.
தீ, கை, ஈ, மா. படம் பார்த்து ஈரெழுத்துச் சொற்களை கற்போம். ஈரெழுத்து என்றால் டூ லெட்டர். ஈரெழுத்துச் சொற்கள், டூ லெட்டர் வேர்ட்ஸ். குடை, மலை, மாலை, வடை, இலை, வலை.
குடை, மலை, மாலை, வடை, இலை, வலை.
பின்வரும் படங்களுக்கு பொருத்தமான தமிழ்ச் சொற்களை இணைப்போம். முதலாவது படம் கை.
கை, தீ,
இது தீ. இது ஈ.
ஈ,
இது மலை.
மலை,
இது
பூ.
பூ. பின்வரும் சொற்களை செவிமடுப்போம், வாசிப்போம், எழுதுவோம். இது நிலா.
இல்லை, இது பூ.
இது என்ன? இது மலை.
இல்லை, இது நிலா.
இது என்ன? இது தீ.
இல்லை, இது மலை.
இது என்ன? இது நிலா.
இல்லை, இது பூ.
இது ஈ.
இல்லை, இது தீ.
இது கால்.
இல்லை, இது கை.
இல்லை. இல்லை என்றால் நோ. பின்வரும் சொற்களை செவிமடுப்போம், வாசிப்போம். அது இலை.
இல்லை, அது குடை.
அது தூர இருப்பதை குறிக்கும். அது மலை.
இல்லை, அது இலை.
அது வடை.
இல்லை, அது மலை.
அது இலை.
இல்லை, அது வடை.
அது குடை.
இல்லை, அது மாலை.
பின்வரும் சொற்களை வாசிப்போம். தம்பி வாங்க.
வாங்க என்பது பேச்சு வழக்கு. பேசும்போது வாங்க அல்லது வாங்கோ என்று கூறுவோம். எழுத்து வழக்கு எழுதும் போது வாருங்கள், தம்பி வாருங்கள், தம்பி போங்கள், மாமா தாருங்கள். தம்பி வாங்க, தம்பி போங்க, மாமா தாங்க என்பவை பேச்சு வழக்கு. தம்பி வாருங்கள், தம்பி போங்கள், மாமா தாருங்கள் என்பது எழுத்து வழக்கு. அம்மா வாங்க, தம்பி போங்க, பூ தாங்க என்பவை பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கு வாங்க, போங்க, தாங்க அல்லது வாங்கோ, போங்கோ, தாங்கோ என்றும் கூறலாம். எழுத்து வழக்கு வாருங்கள், போங்கள், தாருங்கள். செயற்பாடு 7. செவிமடுப்போம், பேசுவோம். அம்மா வாங்க, அப்பா போங்க, அக்கா தாங்க, அண்ணா வாங்கோ, மகன் போங்கோ, மகள் தாங்கோ. செயற்பாடு 8. பின்வரும் சிங்கள சொற்களுக்கான தமிழ் சொற்களை எழுதுவோம். அம்மா என்ன? அம்மா வாங்கோ. தம்பி என்ன? போங்கோ. தம்பி போங்கோ. அண்ணா தென்ன தாங்கோ.
டாங்கோ
அண்ணா தாங்கோ.
டாங்கோ.
எழுத்து வழக்கில் எழுதும் போது அம்மா வாருங்கள், தம்பி
அம் வாருங்கள், தம்பி போங்கள், நா தாருங்கள்.
அண்ணா அம்மா வாருங்கள், தம்பி போங்கள், அண்ணா தாருங்கள்.
போங்கள், தாருங்கள்.
செயற்பாடு 9. பின்வரும் சொற்களை இணைத்து வாசிப்போம், எழுதுவோம். க டை,
கடை,
கு டை,
குடை,
வ டை,
வடை,
இ லை,
இலை,
ம லை,
மலை,
மா லை.
மாலை.
உறுப்பமைய எழுதி பழகுவோம். உறுப்பமைய எழுதும் போது பிள்ளைகளே, நீங்கள் இந்த இரண்டு நீலக்கோட்டுகளுக்கும் இடையிலே எல்லா எழுத்துகளும் ஒரே அளவினதாக எழுதுங்கள்.
நிலா ஓடி வா கொண்டு வா. பன்மை சொற்களை கற்போம். ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை குறிப்பது பன்மை. இங்கே ஒரு குடை இருக்கிறது. இங்கே மூன்று குடைகள். குடை என்பது ஒருமை, குடைகள் பன்மை.
குடைகள். பன்மை.
மலை ஒருமை, மலைகள் பன்மை.
மலைகள் பன்மை.
மாலை,
மாலைகள்.
மாலை என்பது ஒருமை, மாலைகள் என்பது
பன்மை.
வடை,
வடைகள்.
இலை,
இலைகள்.
தம்பி.
தம்பிமார்.
அங்கே உயர்திணையை பன்மையாக்கும் போது மார் சேர்க்கின்றோம். தம்பி, தம்பிமார்.
தம்பி தம்பிமார்.
இங்கே இவற்றுக்கு பன்மை சொல் கூறுங்கள் பார்க்கலாம். தங்கை ஒருமை, அதற்கு பன்மை சொல்
தங்கை. தங்கை மார்.
அப்பா ஒருமை, அதற்கு பன்மை
அப்பா மார்.
அம்மா ஒருமை, பன்மை சொல்
அம்மா மார்.
இடைவெளிகளை நிரப்புவோம், பன்மையாக்குவோம். அம்மா,
அம்மா மார்.
அம்மாமார். பாட்டி,
பாட்டி மார்.
தம்பி,
தம்பி மார்.
அப்பா,
அப்பா மார்.
அக்கா.
அக்கா மார்.
நன்றி, வணக்கம்.